மணி சிந்துபாத்தி புதைகுழி அகழ்வு வழக்கில் புதிதாக எதுவும் கண்டுபிடிக்கப்படாத நிலையிலையும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட அகழ்ந்து எடுத்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளிட இது வந்து என்ன விதமான ஒரு விதத்தில் புதைக்கப்பட்டிருக்குது அதனுடைய வடிவங்கள் என்னன்றது தொடர்பான வடிவங்களை ஆராயிறதோடு அக அடையாளம் காணப்பட்ட எலும்புகள் வந்து ஆழ்ந்தெடுக்கிற பணிகள் வந்து தொடர்ச்சியாக செய்யப்படுறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்குது ஒட்டுமொத்தமாக ஆரம்ப நாளிலேருந்து இன்றைக்கு மட்டும் பதினேழு முழுமையான மற்றது பகுதியளவான மனித எலும்புக்கூடுகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்குது இன்றைக்கியோட கிட்டத்தட்ட ஐந்து எலும்புக்கூடுகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது இதே நேரத்தில் வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்களின் முன்னிலையில் வந்து இந்த வழக்கு அழைக்கப்பட்டதோடு இந்த வழக்கு தொடர்பான பிரதேசத்தை வந்து சந்தேகத்துக்குரிய மனித புதைப்புலியாக வந்து பிரகடனப்படுத்துறதுக்காக பாதிக்கப்பட்ட ஒரு சார்பில் சட்டத்திறன்களால் ஒரு விண்ணப்பம் செய்யப்பட்டிருந்தது அந்த அடிப்படையில் சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் மற்றும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதவா அவர்களுடைய முதற்கட்ட அவதானிப்புகளும் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறிக்கப்பட்ட அகழ்வு புதைக்கப்பட்ட புதைகுழியினுடைய அகழ்வு பிரதேசத்தில் வந்து ஒன்று தசம் ஆறு அடி ஆழத்திலேயே வந்து உடலங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டதோடு குவியல்களான ஒரு குழப்பகரமான ஒரு புதைய புதையல் செய்யப்பட்டிருக்கிற ஒரு புதைக்கப்பட்டிருக்கிற மனித உடங்கள் புதைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலையை அவதானித்ததோடு ஆடைகளோ அல்லது வேறு எந்த அணிகலன்களோ குறிக்கப்பட்ட பிரதேசத்தில் காணப்படாத அல்லது கண்டெடுக்கப்படாத நிலையிலேயும் இது வந்து சந்தேகத்துக்குரிய அல்லது ரகசியமான மனித உடலங்களை புதைக்கிறதுக்குரிய ஒரு இடமாக இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்னு சொல்லிண்ட ஒரு அவதானிப்பவர்கள் கொடுத்திருந்ததோடு நீதிமன்றமும் வந்து இது ஒரு குற்றவியல் சம்பவம் நடந்த இடத்துக்குரிய என்று சொல்லியிருந்தோம் இது தொடர்பான அகழ்வு பணிகள் இந்த அகல் பணியிலிருந்து குறிக்கப்பட்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி என்றதையும் கட்டளை ஆக்கியிருந்தது இந்த அடிப்படையில் சட்ட வைத்திய நிபுணர் இன் மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக இந்த அகல் பணியை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருந்தார் அந்த அடிப்படையில் நீதிமன்றம் சட்ட வைத்திய அதிகாரி வந்து கேட்கின்ற கட்டைகள் அளவில் ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கான கட்டளையை உருவாக்குனதோடு தொல்லியல் பேராசிரியர் சோமதவா அவர்கள் குறித்த பண்யில தொடர்ந்து பணியாற்றி அந்த அகல்வ ஆராட்டிகளle தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றதோடு முரியான பாதுகாப்பு ஒழுங்குகளை வந்து குறித்த அகல்வ பணி பிரதேசம்ல உருவாக்கம் வேண்டும்னு பத்தளே உருவாக்கி இருக்காங்க. Earn the most trusted British law degree in town. LLB Arhans UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.